கதையின் தொடர்ச்சி முப்பதாம் அத்தியாயம் வாதாபி போர் வெகு காலமாக இல்லாத வழக்கமாக அஜந்தாவில் கலைவிழா நடந்தது அது அரைகுறையாய் முடிவுற்று ஒரு மாதத்திற்கு மேல் ஆயிற்று அந்த ஒரு மாதமும் வடக்கே இருந்த வாதாபியை நோக்கி விரைந்து வந்த சாளுக்கிய சைன்யத்திற்கும் தெற்கே இருந்து படையெடுத்து வந்த பல்லவ சைன்யத்திற்கும் ஒரு பெரிய போட்டி பந்தயம் நடந்து கொண்டிருந்தது வாதாபியை முதலில் யார் அடைவது என்கின்ற அந்த விஷயம் விரைவு பந்தயத்திலே பல்லவ சைன்யமே வெற்றி அடைந்தது வழியிலே யாதொரு எதிர்பார்ப்புமின்றி தங்கு தடையில்லாமல் பொங்கி வரும் சமுதிரத்தை போல முன்னேறி வந்த அந்த பல்லவ சேனா சமுத்திரமானது சாளுக்கிய சைனியம் வடக்கே இன்னும் ஆறு தூரத்திலே இருக்கும் பொழுதே வாதாபியை அடைந்து அந்த மாபெரும் நகரத்தின் கோட்டை மதுளை நாலாபுரமும் சூழ்ந்து கொண்டது திடீரென்று முன்னெச்சரிக்கை இல்லாமல் நேர்ந்த அந்த பெரும் விபத்தினால் வாதாமி மக்கள் கதி கலங்கி போனார்கள் புலிகேசி சக்கரவர்த்தியின் வீர சௌகரிய பராக்கிரமங்களையும் அவருடைய புகழானது கடலுக்கு அப்பால் உள்ள தூர தூர தேசங்களுக்கெல்லாம் பரவியிருப்பதையும் எண்ணி பெருமிதத்துடன் இருந்த வாதாபி மக்கள் தங்கள் நாட்டின் மீது இன்னொரு நாட்டு அரசன் படையெடுத்து வரக்கூடும் என்று கனவிலும் கருதவில்லை சற்றும் எதிர்பாராத சமயத்திலே களங்கமற்ற வானத்திலிருந்து விழுந்த பேரிடி போல வந்த பல்லவ படையெடுப்பு அவர்களுக்கு பிரமிப்பையும் திகைப்பையும் உண்டாக்கியது நகரில் அந்த சமயம் சக்கரவர்த்தி இல்லை என்பதும் கோட்டை பாதுகாப்புக்கு போதுமான சைன்யமும் இல்லை என்பதும் ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருந்தன இதனால் நகர மாநகர மாந்தர்களில் பெரும்பாலோர் என்றும் அறியாத பீதிக்கு உள்ளாயினர் பௌத்தர்களிடம் விரோத பாவம் கொண்டிருந்த சமணர்கள் சைவர்கள் சாக்தர்கள் ஆகியோர் அஜந்தா கலைவிழா உண்மையிலேயே பௌத்தர்களின் சதியா சதி ஆலோசனையின் சூழ்ச்சி என்று பேசிக்கொண்டார்கள் பொதுமக்களின் கோபத் தாக்குதலுக்கு உள்ளாகாமல் பௌத்த விகாரங்கள் பௌத்த மடங்கள் ஆகியவற்றை காப்பாற்றும் பொருட்டு வாதாபி கோட்டை தலைவன் பீமசேனன் மேற்படி விகாரங்களுக்கும் மடங்களுக்கும் விசேஷ காவல் போட வேண்டியதாயிற்று அதோடு ஜனங்களின் பீதியை போக்கி தைரியம் ஊட்டுவதற்காக சக்கரவர்த்தியிடமிருந்து அவசர தூதர்கள் மூலம் வந்த திருமுக ஓலையை வாதாபி நகரின் சந்திகளில் எல்லாம் தளபதி பீமன் வாசிக்க பண்ணியிருந்தான் சக்கரவர்த்தி அந்த திருமுகத்திலே நர்மதா கரையில் உள்ள மாபெரும் சாளுக்கிய சைன்யத்துடன் தாம் வாதாபியை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருப்பதாகவும் வேங்கி நாட்டிலிருந்து இன்னொரு பெரும் சைனியம் வந்து கொண்டிருப்பதாகவும் ஒருவேளை தாம் வருவதற்குள்ளே பல்லவ சைனியம் வாதாபியை அடைந்து முற்றுகையிட்டு விட்டால் அதற்காக நகர மக்கள் மனம் கலங்க வேண்டாம் என்றும் பல்லவ சைன்யத்தை நிர்மூலம் செய்து வாதாபியை கூட்டிய சீக்கிரம் முற்றுகையிலிருந்து விடுதலை செய்வதாகவும் உறுதி கூறியிருந்தார் மேற்படி திருமுகத்தை நார்சந்திகளில் படிக்க கேட்ட பிறகு வாதாபி மக்கள் ஒருவாறு பீதி குறைந்து தைரியம் பெற்றார்கள் நர்மதா நதிக்கரையிலிருந்து சாளுக்கிய பெரும் படையுடன் புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபிக்கு நால்காத தூரத்திலே வந்து சேர்ந்தபொழுது தமக்கு முன்னால் பல்லவ சைன்யம் வாதாபியை அடைந்து கோட்டையை சூழ்ந்து கொண்டது என்கின்ற விவரம் அறிந்தார் உடனே பிரயாணத்தை நிறுத்தி கொண்டார் வேங்கு சைன்யம் வழியிலே பல காடு மலை நதிகளை கடந்து வர வேண்டியிருந்தபடியால் அது வந்து சேர இன்னும் சில காலம் ஆகும் என்றும் தெரிய இந்த நிலையிலே புலிகேசி சக்கரவர்த்தி தமது மந்திரிகளையும் படைத்தலைவர்களையும் கலந்தாலோசித்து உடனே போர் தொடங்காமல் சில நாள் காத்திருக்க முடிவு செய்தார் வேங்கி சைன்யமும் வந்து சேர்ந்த பிறகு பல்லவ சைன்யத்தை ஒரு பெரும் தாக்குதலுக்கு தாக்கி நிர்மூலம் செய்து விடுவது என்றும் அதுவரையிலே அப்பொழுது வந்து சேர்ந்திருந்த இடத்திலேயே தங்குவது என்றும் தீர்மானித்திருந்தார் ஆனால் அவருடைய தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு போர்க்கலையிலே மகா நிபுணர்களாக மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் இடம் கொடுக்கவில்லை முதலில் வாதாபி கோட்டையை தாக்குவதா அல்லது புலிகேசி தலைமையில் உள்ள சாளுக்கிய பெரும்படையை தாக்குவதா என்கின்ற விஷயம் பல்லவ சைனிய தலைவர்களின் மந்திர ஆலோசனையின் சபையிலே விவாதிக்கப்பட்டது வந்த காரியம் வாதாபியை கைப்பற்றுவதே ஆதலால் உடனே கோட்டையை தாக்க வேண்டும் என்று மானவர்மரும் அச்சுதவர்மரும் அபிப்பிராயப்பட்டார்கள் வேங்கி சைனியம் வருவதற்குள்ளே புலிகேசியை தாக்கி ஒழித்துவிட வேண்டும் என்றும் வாதாபி கோட்டை எங்கேயும் விடாது என்றும் அதன் முற்றுகை நீடிக்க நீடிக்க பிற்பாடு அதை தாக்கி பிடிப்பது சுலபமாகிவிடும் என்றும் சேனாதிபதி பரஞ்சோதி கூறினார் ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் சேனாதிபதியை ஆதரித்தான் மாமல்லரும் அந்த யோசனையே முடிவாக ஒப்புக்கொண்டார் எனவே வாதாபி கோட்டிகையின் முற்றுகைக்கு ஒரு சிறு படையை மட்டும் நிறுத்திவிட்டு பல்லவ சைன்யத்தின் மற்ற பெரும் பகுதி வடக்கு நோக்கி கிளம்பிற்று இதையறிந்த புலிகேசி சக்கரவர்த்தி இனி தாம் பின்வாங்கி சென்றால் சாளுக்கிய சாம்ராஜ்யத்தின் மதிப்பு சின்னா பின்னமாகிவிடும் என்பதை உணர்ந்து போருக்கு ஆயத்தமானார் வாதாபிக்கு வடக்கே மூன்று காத தூரத்திலே இரு பெரும் சைனியங்களும் கைகலந்தன கை கலந்தன அந்த காட்சியானது கீழ் சமுத்திரமும் மேல் சமுத்திரமும் தங்கு தடையின்றி பொங்கி வந்து ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதைப் போல இருந்தது மூன்று பகலும் இரவும் கோரமான யுத்தம் நடந்தது ஆயிரம் பதினாறாயிரம் வீரர்கள் வாளால் வெட்டுண்டு வேலால் குத்துண்டு போர்க்களத்திலே மாண்டு விழுந்தார்கள் வீர சொர்க்கம் அடைந்தவர்களின் சவங்கள் கால் கால்வேறு கைவேறு தலை வேறான உயிரற்ற உடல்கள் போர்க்களத்திலே மலை மலையாக குவிந்தன இறந்த யானைகளின் உடல்கள் ஆங்காங்கு கரும் குன்றுகளைப் போல காட்சி தந்தன மனித உடல்களின் மீது குதிரைகளின் உடல்களும் குதிரைகளின் சவங்கள் மீது மனிதர்களின் பிரேதங்களும் கலந்து கிடந்தன மரண அவஸ்தையில் இருந்த மனிதர்களின் பரிதாப ஓலங்கள் யானைகளின் பயங்கர பிளறல்களும் குதிரைகளின் சோக கணைப்புகளும் கேட்க சகிக்காத கோரப் பெரும் சப்தமாக எழுந்தது போர்க்களத்திலிருந்து இரத்த ஆறுகள் நாலா பக்கமும் பெருகெடுத்து பாய்ந்து ஓடின அந்த உதிர நதிகளின் போர் வீரர்களின் வெட்டுண்ட கால் கைகள் மிதந்து சென்றது பார்க்க சகிக்காத கோர காட்சியாக இருந்தது லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரம் பதினாறாயிரக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் ஈடுபட்டிருந்த அந்த மாபெரும் யுத்தத்தை நடந்தது நடந்தபடியே வர்ணிப்பது நம்மால் இயலாத காரியம் வால்மீகியையும் வியாசரையும் ஹேமரையும் கம்பரையும் போன்ற மகா நாடக ஆசிரியர்களுக்குத்தான் அதன் வர்ணனை சாத்தியமாகும் போரின் ஆரம்பத்திலிருந்தே ஒருவாறு காட்சிகளின் பலம் தெரிந்துவிட்டது போர்க்கலையின் நுட்பங்கள் அறிந்தவர்கள் போரின் முடிவு என்ன ஆகும் என்பதை ஊகித்து உணர்ந்து சாத்தியமாக இருந்தது வாதாபி கருகி தங்கி சமப்பரிகாரம் செய்து கொண்ட பூர்ண பலத்துடன் அளவில்லா உற்சாகத்துடன் போரிலே ஈடுபட்ட பல்லவ சைன்யத்தின் பெரும் தாக்குதலுக்கு முன்னால் நெடுதூரம் இடையிடாத பிரயாணத்தின் கலைப்புற்றிருந்த சாளுக்கிய சைன்யம் போர்க்களத்திலே நிற்பதற்கே திணறியது சாளுக்கிய சைன்யத்தின் பிரதான யானைப்படை வேங்கியிலே இருந்தபடியால் அது வந்து சேராதது சாளுக்கிய சைன்யத்தின் பல குறைவுக்கு முக்கிய காரணமாக இருந்தது மூன்றாம் நாள் காலையிலே பல்லவ சைனியத்தின் வெற்றியும் சாளுக்கிய சைனியத்தின் தோல்வியும் சர்வ நிச்சயமாக தெரிந்துவிட்டது அன்று மத்தியானம் சாளுக்கிய தளபதிகளும் மந்திரிகளும் புலிகேசி சக்கரவர்த்தியை சூழ்ந்து கொண்டு சாம்ராஜ்யத்தின் நன்மைக்காக அவர் பின்வாங்கி சென்று எங்காவது ஒரு பத்திரமான இடத்திலே வேங்கு சைனியம் வந்து சேரும் வரையிலே காத்திருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி சொன்னார்கள் அதை தவிர வேறு வழியில்லை என்பதை கண்டு சக்கரவர்த்தியும் அதற்கு சம்மதித்தார் சேதமாகாமல் மீதமிருந்த படையின் பாதுகாப்புடன் அன்றைய தினம் அஸ்தமித்து சக்கரவர்த்தி பின்வாங்கி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது ஆனால் மேற்படி முடிவை காரியத்தில் நிறைவேற்ற அன்று சாயங்காலம் ஒரு பெரும் இடையூறு ஏற்பட்டது மானவர்மரால் விசேஷ பயிற்சி அளிக்கப்பட்டிருந்த பல்லவ படையை கடைசியாக உபயோகிப்பதென்று வைத்திருந்து அன்று சாயங்காலம் ஏவி விட்டார்கள் ஐயாயிரம் மந்தகஜங்கள் துதிக்கையாலே இரும்பு உலக்கையை பிடித்து சுழற்றி கொண்டு சாளுக்கிய குதிரையை படை மேல் பொழுது பாவம் அந்த குதிரைகள் பெரும் பீதி அடைந்து நாலாப்புறமும் சிதறி ஓடின அந்த குதிரைகளை விட வேகமாக எஞ்சியிருந்த சாளுக்கிய வீரர்கள் ஓடினார்கள் அந்த விதம் புறம் காட்டி ஓடிக்கிய சாளுக்கிய வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி கொண்டு ஓடினார்கள் அந்த மூன்றாம் நாள் இரவு முழுவதும் ஓடுகின்ற சாளுக்கிய வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்தி சென்று வேட்டையாடுதல் நடைபெற்று கொண்டிருந்தது மறுநாள் சூரிய உதயம் ஆனபொழுது மூன்று தினங்கள் கடும் போர் நடந்து பயங்கர யுத்த களத்திலே இறந்து போன சாளுக்கிய உடல்களை தவிர உயிருள்ள சாளுக்கியர் ஒருவராவது காணப்படவில்லை வெற்றி முரசுகள் முழங்க சங்கங்கள் ஆர்ப்பரிக்க ஒழிக்க ஜெய கோஷங்கள் வானவ ஒரே கோலாகலத்தின் மத்தியிலே பல்லவ சக்கரவர்த்தியும் அவருடைய தளபதிகளும் ஒருவருக்கொருவர் வாகையை சூடி வாழ்த்து கூறியும் பல்லவ சேனையை அடைந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடினர் எனினும் அவ்வளவு கொண்டாட்டங்களின் மத்தியிலே அவருடைய உள்ளத்திலே ஒரு சிறு கவலை குடிக்கொண்டிருந்தது அது சாளுக்கிய சக்கரவர்த்தி புலிகேசியின் கதி என்னாயிற்று என்ற கவலைதான் வாதாபி சக்கரவர்த்தி போர்க்களத்திலே இறுதி வரை நின்று போராடி உயிரிழந்து வீர சொர்க்கம் அடைந்தார் அல்லது சாளுக்கிய வீரர் பலர் புறங்காட்டி ஓடிப்போனதைப் போல அவரும் ஓடிவிட்டாரா என்பது தெரியவில்லை போர்க்களத்திலே அவர் விழுந்திருந்ததாக மாபெரும் சக்கரவர்த்திக்குரிய மரியாதைகளை அவருடைய உடலுக்கு செய்து கௌரவிக்க வேண்டும் ஒருவேளை அவர் ஓடி போயிருந்தால் மறுபடியும் பழை கொண்டு போருக்கு வரக்கூடும் அல்லவா இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்குமா என்று வெகுநேரம் விவாதித்த பிறகு அதை பற்றி மேலும் விவாதிப்பதில் பயனில்லை என்றும் முடிவு ஏற்பட்டது சத்திரக்கனுடைய தலைமையிலே போர்க்களமெல்லாம் நன்றாக தேடி பார்த்து புலிகேசியின் உடல் கிடைத்தால் எடுத்து வருவதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு மாமல்லரும் மற்றவர்களும் வாதாபியை நோக்கி திரும்பினார்கள் இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை வணக்கம்